அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். சூடானில் விமான விபத்து, இந்தியர்கள் உட்பட 20 பேர் உயிரிழப்பு. சூடானில் ஏற்பட்ட விமான விபத்தில் பலியான 20 பேரில் 2 பேர் சீனாவையும் ஒருவர் இந்தியாவையும் சேர்ந்தவர் என கூறப்படுகின்றது. கிழக்கு ஆப்பிரிக்காவில் தெற்கு சூடான் நாட்டில் ஜுனைட்டி மாகாணத்தில் தலைநகர் ஜூபா நோக்கி சிறிய விமானம் ஒன்று பறந்து சென்றது. அந்த விபத்தில் சிக்கியதில் இந்தியர் உட்பட 20 பேர் உயிரிழந்துள்ளார்கள். இதுபற்றி தகவல் துறை மந்திரி கெர்ச்சல் பிபல் கூறும்போது, பெட்ரோலிய நிறுவனத்தில் பணிபுரியும் தொழிலாளர்களை சுமந்து சென்ற அந்த விமானம் விபத்தில் சிக்கியது. இதில் 20 பேர் உயிரிழந்துள்ளார்கள். அவர்களில் 2 பேர் சீனாவையும் ஒருவர் இந்தியாவையும் ஏனையவர்கள் வேறு நாடுகளையும் சேர்ந்தவர்கள். இந்த விபத்தில் சிக்கி காயமடைந்த ஒருவர் சிகிச்சை பெற்று வருகின்றார். விபத்துக்கான காரணம் என்ன என்பது இதுவரை தெரியவில்லை. தெற்கு சூடானில் 2018ஆம் ஆண்டில் ஏற்பட்ட விமான விபத்தில் 19 பயணிகள் உயிரிழந்தனர். 2015ஆம் ஆண்டில் ரஷ்யாவில் கட்டப்பட்ட சரக்கு விமானம் ஜூபா விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட சிறிது நேரத்தில் விபத்தில் சிக்கியதில் 20க்கும் மேற்பட்டோர் பலியான சூழ்நிலையில் மீண்டும் சூடானில் விமான விபத்தில் 20 பேர் பலியான சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. ஆப்பிரிக்க நாட்டின் மிகப்பெரிய சிறையிலிருந்து 6000 கைதிகள் தப்பியோட்டம். ஆப்பிரிக்காவில் கிளர்ச்சியாளர்களுக்கும் போலீசாருக்கும் நடைபெற்ற மோதலில் முன்செஸ்க் நகரிலுள்ள சிறைச்சாலையிலிருந்து 6000 கைதிகள் தப்பியோடியுள்ளார்கள். கிழக்கு ஆப்பிரிக்க நாடான காங்கோ ஜனநாயக குடியரசில் பொதுமக்களை குறிவைத்து M23 என்ற கிளர்ச்சி குழு அடிக்கடி தாக்குதல் நடத்துகின்றது. எனவே அவர்களை கட்டுப்படுத்த அரசாங்க படைகள் கடுமையாக போராடி வருகின்றது. இதற்கிடையே கடந்த வாரம் கோமா நகரில் ஊடுருவிய கிளர்ச்சியாளர்கள் அங்கு சரமாரியான தாக்குதலை நடத்தினர். இதில் ஐநாவின் அமைதிப்படை வீரர்கள் உட்பட 14 பேர் பலியாகினர். இதன் தொடர்ச்சியாக முன்செஸ்க் நகரிலுள்ள சிறைச்சாலை பகுதியிலும் கிளர்ச்சியாளர்கள் பயங்கர தாக்குதல் நடத்தினர். அப்போது சிறை காவலர்களுக்கும் கிளர்ச்சியாளர்களுக்கும் இடையே கடுமையான மோதல் நடைபெற்றது. இதனை வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு அங்கிருந்த கைதிகள் அனைவரும் தப்பியோட்டம் பிடித்தனர். இதில் சுமார் 6000 கைதிகள் அங்கிருந்து தப்பியோடியதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இதனால் காங்கோ முழுவதும் மிக கடுமையான பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. அணுவாயுத உற்பத்தி மையத்தை ஆய்வு செய்த வடகொரிய அதிபர். வடகொரியா கண்டம் விட்டு கண்டம் தாண்டும் அணுவாயுதங்களை தாங்கி செல்லும் ஏவுகணைகளை சோதனை செய்து அவ்வப்போது உலக நாடுகளுக்கு அதிர்ச்சி கொடுத்து வருகின்றது. மேலும் தங்கள் வசமுள்ள அணு ஆயுதங்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கும் நடவடிக்கையிலும் வடகொரியா தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றது. இந்நிலையில் வடகொரியாவில் உள்ள அணுவாயுத உற்பத்தி மையத்தை அந்நாட்டு அதிபர் கிம் ஜாங் உன் நேற்று ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது அணுவாயுத உற்பத்திக்கு தேவையான யுரேனியம் செறிவூட்டலை மேலும் அதிகரிக்க அதிகாரிகளுக்கு அவர் உத்தரவிட்டுள்ளார். கிம் ஜாங் உன்னின் இந்த நடவடிக்கை அமெரிக்கா மற்றும் மேற்குலக நாடுகளை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது.
அமெரிக்காவை சேர்ந்த பிரபல செய்தியாளர் டக்கர் கார்ல்சன் சமீபத்தில் பேட்டியொன்றில் பேசிய போது, அமெரிக்க முன்னாள் அதிபர் ஜோ பைடன் தலைமையிலான அரசாங்கம் ரஷ்ய அதிபர் புடினை கொலை செய்ய திட்டம் தீட்டியதாக குறிப்பிட்டார். இருப்பினும் தனது கூற்றுக்கு எந்த ஆதாரத்தையும் அவர் வெளியிடவில்லை. இந்த விவகாரம் ரஷ்ய அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து புடினின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி மெஸ்கோவ் செய்தியாளர்களிடம் பேசுகையில், ரஷ்ய அதிபர் புடினுக்கு தங்கள் நாட்டின் பாதுகாப்பு படை மிகச்சிறந்த பாதுகாப்பை வழங்கி வருவதாக குறிப்பிட்டார். இருப்பினும் புதினை கொல்லும் முயற்சி எதுவும் முறியடிக்கப்பட்டதா என்பது குறித்து அவர் எந்தவொரு கருத்தையும் தெரிவிக்கவில்லை. இந்த நிலையில் ரஷ்ய நாடாளுமன்ற சபாநாயகர் வயாசெஸ்லாவ் வோலோடின் இந்த விவகாரத்துக்கு காட்டமான முறையில் பதிலளித்துள்ளார். இதுகுறித்து அவர் தனது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், புதினை கொலை செய்ய திட்டம் தீட்டுவதும் அதை பற்றி விவாதிப்பதும் மிகப்பெரிய குற்றமாகும். அது உலக பாதுகாப்புக்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்தும். மேலும் இது மிக பாரிய அளவிலான அணுவாயுத போருக்கும் வழிவகுக்கும் என்று பதிவிட்டுள்ளார். புதினை கொல்ல அமெரிக்கா சதி செய்ததாக குற்றச்சாட்டுகள் எழுந்திருப்பது இது முதன்முறை அல்ல. கடந்த 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ரஷ்ய அதிபர் புடினின் அணுசக்தி அச்சுறுத்தல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக அவரது தலை துண்டித்து கொலை செய்ய அமெரிக்க பாதுகாப்புத்துறை திட்டம் தீட்டியதாக அமெரிக்காவின் முன்னணி பத்திரிகையில் செய்தி வெளியானது. இந்த தகவலை முழுமையாக ரஷ்யா நிராகரித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் மீண்டும் ரஷ்ய அதிபர் புடினை கொலை செய்வதற்கு அமெரிக்கா திட்டம் தீட்டியதாக வெளியான செய்திகள் அமெரிக்கா ரஷ்யா இரண்டு நாட்டு ஊடகங்களிலும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருப்பதுடன், இவ்வாறான நடவடிக்கைகள் உலக பிராந்தியத்தில் மிக கடுமையான பதற்றங்களை ஏற்படுத்தும் என ரஷ்யா அமெரிக்காவுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. கனேடிய அரசாங்கம் தனது நாட்டு பிரஜைகளை 5 நாடுகளுக்கு செல்ல வேண்டாம் என பயண எச்சரிக்கை விடுத்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. வன்முறை குற்றங்கள் மற்றும் அத்தியாவசிய பொருட்களின் பற்றாக்குறை அதிகரித்து வருவதாலேயே இந்த பயண எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக கனேடிய அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி கரீபியன் நாடுகளான கியூபா, டொமினிக்கன் குடியரசு, ஜமைக்கா, பஹாமஸ் மற்றும் மெக்சிகோவுக்கு பயண எச்சரிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. கியூபாவில் ஏற்பட்ட மின்சார தட்டுப்பாடு மற்றும் அடிப்படை தேவைகளின் குறைபாடுகள் காரணமாக கனடா அரசு பயணிகளுக்கு முன்னெச்சரிக்கையாக இருக்கும்படி அறிவுறுத்தியுள்ளது. டொமினிக்கன் குடியரசில் பல்வேறு குற்றங்கள், குறிப்பாக செல்வ சின்னங்கள் அல்லது விலைமதிப்புள்ள பொருட்களை வெளிப்படையாக காட்சிப்படுத்துவதனால் திருட்டு மற்றும் கொள்ளைச் சம்பவங்கள் மிக கடுமையாக அதிகரித்துள்ளது. குறிப்பாக சுற்றுலா பகுதிகளில் மோட்டார் சைக்கிள் திருட்டு, வன்முறை குற்றங்கள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. அதேவேளை ஜமைக்காவில் வன்முறை குற்றச் செயல்கள் அதிகமாக உள்ளதால் சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பாக இருக்கும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். பஹாமாஸ் தீவுகளில் சில பகுதிகளில் கொள்ளை மற்றும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் அதிகமாக உள்ளது. சுற்றுலா பயணிகள் இரவு நேரத்தில் தனியாக செல்லாமல் பாதுகாப்பான சுற்றுலா பகுதிகளில் மட்டும் தங்குமாறும் அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டுள்ளது. மெக்சிகோவில் கடத்தல்கள் மற்றும் வன்முறை அதிகமாக உள்ளதால் கனடா அரசு பயணிகளுக்கு மீண்டும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. முக்கிய சாலைகளில் ஆயுத குழுக்கள் வாகனங்களை நிறுத்தி தாக்குதல் நடத்துவது போன்ற சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் இந்நாடுகளுக்கான பயண திட்டங்களை கவனமாக மதிப்பீடு செய்து பாதுகாப்பு முன்னெச்சரிக்கைகளை பின்பற்றுமாறும் கனேடிய அரசு அனைத்து சுற்றுலா பயணிகளுக்கும் உத்தரவிட்டுள்ளது.
சவுதி அரேபியாவில் நடந்த சாலை விபத்தில் 9 இந்தியர்கள் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. சவுதி அரேபியாவின் மேற்கு பகுதியில் உள்ள ஜிஷான் நகரில் சாலை விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த சாலை விபத்தில் மொத்தமாக 15 பேர் உயிரிழந்தார்கள். அதில் இந்தியாவை சேர்ந்த 9 பேர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இதனை சவுதி அரேபியாவின் ஜெட்டாவில் உள்ள தூதரக அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக இந்திய தூதரகம் தரப்பில் அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து இந்திய அதிகாரிகள் வெளியிட்டுள்ள அறிக்கையில், உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு எங்களின் அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜெட்டாவில் உள்ள இந்திய தூதரக அதிகாரிகள் தேவையான உதவிகளை செய்து கொடுப்பார்கள். காயமடைந்தவர்கள் விரைந்து குணமடைய வேண்டுகின்றோம். இந்த விபத்து குறித்து தகவலை தெரிந்து கொள்வதற்காக உதவி எண்களை வெளியிட்டுள்ளோம் என குறிப்பிட்டுள்ளார். இந்த விபத்து குறித்து வெளியுறவுத்துறை மந்திரி ஜெய்சங்கர் கூறியதாவது: இந்த விபத்தில் இந்தியர்கள் உயிரிழந்ததை அறிந்து வேதனையடைந்தேன். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருடன் நாம் தொடர்பில் இருக்கின்றோம். இந்திய தலைமை அதிகாரியும் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். அவர்களுக்கு தேவையான முழுமையான உதவிகளை இந்திய அரசு தூதரகம் ஊடாக செய்து கொடுக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவின் விமானப்படை ஜெட் விமானம் ஒன்று பயிற்சியின் போது கீழே விழுந்து நொறுங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விபத்து நேற்று மதியம் அலாஸ்காவின் பேர்பேங்க்ஸ் அருகே அமைந்துள்ள ஏல்சன் விமானப்படை தளத்தில் இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், F-35 Lightning II என்ற போர் விமானமே இந்த விபத்தில் வெடித்து சிதறியுள்ளது. விமானத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இது தொடர்பான காணொலிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பயிற்சியின் போது தரையிறங்கும் சமயத்தில் விபத்து நேர்ந்ததாக விமானப்படை அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். இதனால் விமானம் கடுமையான சேதத்தை சந்தித்துள்ளதாகவும், விமானம் கீழே விழுவதற்கு சில நிமிடங்களுக்கு முன் விமானி அதிலிருந்து பாராசூட் மூலம் வெளியே குதித்ததால் உயிரிழப்பிலிருந்து தப்பியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விமானி பாசெட் இராணுவ மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்ட சூழலில் இந்த விமான விபத்து குறித்து அமெரிக்க போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்தியாவின் மகா கும்பமேளா கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 31ஆக அதிகரித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இந்தியாவின் மிக பெரும் பக்தர்கள் ஒன்று கூடும் மகா கும்பமேளாவில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 31ஆக உயர்ந்துள்ளதாக உத்தரப்பிரதேச காவல்துறை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. மேலும் இந்த கூட்ட நெரிசலினால் 90க்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்துள்ளதாகவும் இதில் சிலர் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக உத்தரப்பிரதேச அரசு தெரிவித்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் பிரக்ஜாராயில் உள்ள மகா கும்பமேளா நடைபெற்று வருகின்றது. ஜனவரி 13ஆம் தேதி தொடங்கிய இந்நிகழ்வு பிப்ரவரி 26ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்தியாவில் அதிகளவான பக்தர்கள் ஒன்று கூடும் மிக முக்கியமான வைபவமாக மகா கும்பமேளா ஜாத்திரை காணப்படுகின்றது. இந்தியாவில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இருந்து துறவிகள், சாதுக்கள், அகோரிகள் என பல துறவிகள் ஒன்று கூடும் ஏறக்குறைய கோடிக்கணக்கானவர்கள் ஒன்று கூடக்கூடிய இந்த தினத்தில் இடம்பெற்றுள்ள இந்த விபத்து இந்தியா முழுவதும் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக 3 புண்ணிய நதிகள் சந்திக்கும் திரிவேணி சங்கமத்தில் பக்தர்கள் புனித நீராடி வழிபட்டு வருகின்றனர்.
இதனிடையே மௌனி அமாவாசையான நேற்றைய தினம் திரிவேணி சங்கமத்தில் லட்சக்கணக்கானவர்கள் ஒரே நேரத்தில் தீர்த்தமாட குவிந்தனர். இதன் விளைவாக மிக கடுமையான கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. திரிவேணி சங்கமத்தின் கரையோரம் அமைக்கப்பட்டிருந்த தடுப்புகள் மீது தாவி குதித்ததில் பக்தர்கள் பலர் காயமடைந்தனர். அவர்களில் சிகிச்சைக்காக பலர் அனுமதிக்கப்பட்டனர். இதுகுறித்து காவல்துறை தலைமை இயக்குநர் கூறுகையில், அதிக எண்ணிக்கையிலான பக்தர்கள் ஒரே நேரத்தில் குவிந்ததால் அதிகாலை 1 முதல் 2 மணியளவில் மிக கடுமையான கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. அங்கு அமைக்கப்பட்டிருந்த தடுப்புகளை உடைத்துக்கொண்டு பக்தர்கள் உள்ளே நுழைந்ததால் பலர் சிக்கி படுகாயமடைந்தனர். இதில் 30 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் நூற்றுக்கணக்கானோர் படுகாயமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இருந்தபோதிலும் பலர் மூச்சு திணறல் மற்றும் பல்வேறுபட்ட சிக்கல்களுக்குள்ளாகி இருப்பதால் உயிரிழப்புகள் மேலும் அதிகரிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. படுகாயமடைந்தவர்களில் 36 பேரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக உத்தரப்பிரதேச சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்தியாவின் மகா கும்பமேளாவில் ஏற்பட்ட உயிரிழப்புகள் இந்தியா மட்டுமல்ல உலகம் முழுவதும் உள்ள பக்தர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.